Dhanush இன் idlykadai திரைப்படம் அன்னபூர்ணி திரைப்படத்தின் காப்பியா? கடந்த சில தினங்களுக்கு முன்பு idlykadai படத்தின் ட்ரெய்லர் வெளியானது. இந்த ட்ரெய்லரை பார்க்கையில் நயன்தாரா நடிப்பில் திரைக்கு வந்த அன்னபூர்ணி படத்தை போன்று இருப்பதாக சிலர் கூறுகிறார்கள். ஏற்கனவே நயன்தாராவின் அன்னபூர்ணி படம் சமையல் கலையை மையப்படுத்தித்தான் திரைக்கு வந்தது. அதுவும் நயன்தாரா சமைக்கக்கூடாது என்பதற்காக அவருக்கு எதிராக நடந்த சதியில் அவருக்கு சாப்பிடும்போது டேஸ்ட் தெரியாமல் போய்விடும். அப்படிப்பட்ட சூழலில் நடந்த போட்டியில் அவர் வெற்றி பெற்று தனக்கென்ற ஒரு தனி அடையாளத்தை உருவாக்கிக் கொள்வார். அதே போன்றுதான் இப்போது idlykadai படம் உருவாகி இருப்பதாக ட்ரெய்லரை பார்க்கும்போது தெரிகிறது என்று சிலர் கூறுகிறார்கள். எனினும் படம் வெளியான பிறகுதான் படத்தின் காட்சிகள் மற்றும் கதைகளை வைத்து இது அன்னபூரணி திரைப்படத்தின் காப்பியா அல்லது இல்லையா என்பது தெரியும். மணிக்கணக்காக கையில் அரைப்பதற்கு பதிலாக புதிதாக கிரைண்டர் வாங்கும் ஒரு காலகட்டத்தில் idlykadai படம் நகர்கிறது. மெஷின் வைத்துக்கொண்டு என்ன வேண்டுமென்றாலும் செய்யலாம், ஆனால் கைப்பக்குவம் என்ற ஒன்று இருக்கிறது அல்லவா, இதுதான் முக்கியம் என்று ராஜ்கிரண் கூறுகிறார். இந்த சூழலில் கார்பரேட் முதலாளியிடம் சென்று வேலைக்கு சேர்கிறார் Dhanush. அதன் பிறகு அங்கிருந்து மீண்டும் தனது சொந்த ஊருக்கு வந்து இட்லி அவிக்கிறார். அவருக்கு துணையாக நித்யா மேனனும் வருகிறார். நன்றி நண்பர்களே, இது போல சினிமா தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.